அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அவர்களுடைய தோழர்கள் ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காகவும் இறைவனுடைய கட்டளைகளை மேலோங்கச் செய்வதற்காகவும் இறைவனின் மீது உண்டான அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் தங்களுடைய ஈமானை வலுப்படுத்துவதற்காகவும் ஏராளமானவற்றை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். தங்களுடைய பொருட்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய சொத்துக்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய உடைமைகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய உறவுகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய இருப்பிடத்தை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், தாங்கள் வாழ்ந்த பகுதியை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறார்கள், பிறருடைய வெறுப்புகளுக்கும் உள்ளாக்கி இருக்கிறார்கள். இரத்த உறவுகளோடு கூட இணை வைப்பின் காரணத்தினால் அவர்களிடத்தில் பகைமை பாராட்டி இருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களுடைய உயிரையும் கொடுத்திருக்கிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹு. இதற்கெல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது என்ன? நபியின் மீது உண்டான அந்த பாசம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த நேசம், இறைவனின் மீது உண்டான அந்த விசுவாசம், இறை கட்டளைகளையும் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த போதனைகளையும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று செயல்படுத்தியதற்காக ஏராளமானவற்றை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அப்படி இழந்து அல்லாஹுவினுடைய அன்பையும் அவனுடைய தூதருடைய அன்பையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நம்மை எடுத்துக்கொள்கிறோம். நம்மிடத்தில் அல்லாஹுவினுடைய வேதம் இருக்கிறது, நம்மிடத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை இருக்கிறது, அவர்களுடைய வரலாறு இருக்கிறது, அவர்களுடைய போதனைகள் இருக்கிறது, அவர்கள் வாழ்ந்து காட்டிய நெறிமுறைகள் இருக்கிறது, அல் குர்ஆனின் மூலமாக அவர்கள் நமக்கு வகுத்தளித்து தந்த அந்த சட்டம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் அவற்றை செயல்படுத்துவதின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பையும் இறைவனுடைய அந்த விசுவாச இறைவன் மீது உண்டான அந்த விசுவாசத்தையும் காட்டுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது.
நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் எல்லாவற்றையும் இழந்து இறைவனுடைய அன்பையும் தூதருடைய அன்பையும் பெற்றுக்கொண்டார்கள். நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இறைவனுடைய அந்த பரக்கத்தையும் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அன்பின் பரக்கத்தையும் நாம் பெறுவதற்கு தயாராக வேண்டும். அவர்கள் அவற்றை பெறுவதற்கு எல்லாவற்றையும் இழந்தார்கள். நாம் அவற்றை பெறுவதற்கு நாமும் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கின்றது. இவ்வளவுதான். எந்த அளவிற்கு நபியின் மீது நாம் நேசம் கொள்கின்றோமோ, எந்த அளவிற்கு நபியின் மீது நாம் புகழ் மாலைகளை சூடுகின்றோமோ, எந்த அளவிற்கு நபியினுடைய வழிமுறைகளை நாம் பின்பற்றுகின்றோமோ, எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்கள் குறித்து உண்டான சிந்தனைகளை பகிர்ந்து கொள்கின்றோமோ, எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறைகளை தெரிந்து கொள்கின்றோமோ, அப்படி ஒவ்வொரு முறைகளிலும் நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள் புரிந்து விடுகின்றான், நன்மையை தந்து விடுகின்றான். நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? தங்களுடைய உயிரையும் கொடுத்து தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் நபியின் மீது உண்டான பாசத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நாலாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உஹது போர்க்களம், அந்த போர்க்களத்தினுடைய சூழ்நிலை என்னவென்று நாம் அறிந்த ஒன்றுதான், இருந்தாலும் ஞாபகமூட்டலுக்காக சொல்கிறேன். இஸ்லாத்தில் நடந்த இரண்டாவது மிக பெரும் போர் சுமார் கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு அல்லது அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு வாக்கில் நடந்தது. பத்ர் போருக்கு அடுத்து நடந்த போர் இந்த உஹது என்று சொல்லக்கூடிய இந்த போர். இந்த போரில் நுடைய முடிவு முஸ்லிம்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. முஸ்லிம்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். அதற்குண்டான காரணிகள், போருக்கான பின்னணிகள், போருக்குண்டான பிரச்சனைகள் எல்லாம் அந்த போரினுடைய விஷயங்கள் குறித்து வாசிக்கின்ற பொழுது நமக்கு அது தெரிய வரும். இங்கு இந்த போர் சமயத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, நான் இந்த போரில் மரணமடைந்து விட்டால் நான் எங்கிருப்பேன் என்று கேட்கிறார் அவர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய உணவை அப்படியே விட்டுவிட்டு வைத்துவிட்டு போரில் கலந்து கொண்டு ஷஹீதாகிவிட்டார்கள் என்பதாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். காரணம், உயிரை விடுவதற்கும் துணிவதற்குண்டான காரணம் இங்கு என்ன? நபியின் மீது உண்டான அந்த நேசமும் இறைவனுடைய அந்த வாக்கை, அந்த வார்த்தையை உயர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணமும் தன்னுடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை குறிக்கோளை தவிர்த்து அந்த நபித்தோழருக்கு வேறு என்ன இருந்தது? மற்றுமொரு உதாரணத்தையும் இங்கு பார்த்து கொள்ளுங்கள். அனஸ் இப்னு நதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கூறுகிறார்கள். அனஸ் இப்னு நதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் அனஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு சிற்றப்பா முறையில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் அவர்கள். இதே உஹது போர்க்களம் போரில் இவர்கள் கலந்து கொண்டார்கள். அனஸ் இப்னு நதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போரில் கலந்து கொண்டார்கள். ஒரு பிரச்சனையின் காரணத்தினால் முஸ்லிம்கள் சிதறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. எல்லா முஸ்லிம்களும் ஆங்காங்கு சிதறிக்கொண்டிருக்கிறார்கள். போரினுடைய முஸ்லிம்களுடைய அந்த கட்டமைப்பு அது குலைந்து, இராணுவ கட்டமைப்பு குலைந்து சிதறு சிதறு சிதறுபட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் அனஸ் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிக்கொண்டே செல்கிறார்கள், என் இறைவா, என்னுடைய சகோதரர்கள் சிதறிவிட்டார்கள், அவர்கள் சிதறியதற்காக நான் பாவ மன்னிப்பு உன்னிடத்தில் கேட்கிறேன், இதோ நான் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே போர்க்களத்திற்குள்ளாக செல்கிறார்கள். இடையில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிர்படுகிறார்கள். அதாவது அவர்களும் சிதறுபட்டு ஓடி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருவரும் சந்திக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அனஸ் இப்னு நலர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், எங்கே செல்கிறீர்கள் என்று. அவரும் கேட்கிறார்கள், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று. நான் உஹது மலையிலிருந்து சொர்க்கத்தின் நறுமணத்தை நான் காண்கிறேன், உஹது மலையிலிருந்து சொர்க்கத்தின் நறுமணத்தை நான் காண்கிறேன், நான் தீரத்தோடு போரிடுவதற்கு முன்னேறுகிறேன் என்று சொல்ல வீராவேசம் கொண்டவர்களாக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இவர்களோடு இணைந்து கொண்டு இந்த இருவருமாக போரில் கலந்து விடுகிறார்கள். கடுமையான முறையில் போரிடுகிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய என்னை அழைத்து சென்ற எனது தோழர் அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போரில் ஷஹீதாகி விட்டார்கள், மரணித்து விட்டார்கள். அவர்களுடைய உடலை நான் தூக்குகிறேன் என்பதற்கும் அதிகமான அம்பினால் துளைக்கப்பட்ட காயங்கள், அதாவது உடல் சல்லடையாக ஆகியிருக்கிறது என்பதை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! கண் முன்னால் உயிர் போய்விடும் என்று நிதர்சனமாக தெரிந்தும் நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் முன்னேறுவதற்கு, தங்களுடைய உயிரை விடுவதற்கு துணிந்ததற்கான காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த பாசமும் தங்களுடைய ஈமானின் மீது உண்டான அந்த பிடிப்பையும் தவிர்த்து வேறு என்னவாக இருக்க முடியும்?
இதே உஹது போர்க்களத்தில் நடந்த அடுத்த ஒரு செய்தியையும் பாருங்கள். இதை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு செய்தி. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், போர்க்களத்தில் அல்லது நான் கேள்விப்பட்ட வரைக்கும், அனஸ் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் பார்த்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒருவரை பார்த்து ஒரு வார்த்தை கூறியிருக்கிறார்கள், என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக. ஃபிதாக்க அபி வ உம்மி. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதே உஹது போர்க்களம், எல்லா முஸ்லிம்களும் சிதறிவிட்ட சிதறிவிட்ட அந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்த நபித்தோழர்களில் மிக முக்கியமானவர்களாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகச் சிறந்த அம்பு வீசக்கூடியவர்கள் இவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நின்று கொண்டு அவர்கள் அம்பை விட்டு கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அம்பை எடுத்து கொடுத்து கொண்டே இருந்துவிட்டு சொன்னார்கள், இருமி, நீ அம்பை எய்துவிடு, ஃபிதாக்க அபி வ உம்மி, எனது தாயும் எனது தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். எல்லோரும் சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து விட்டால் உடனே எந்த நபித்தோழரும் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், ஃபிதாக்க அபி வ உம்மி, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்று எல்லா நபித்தோழர்களும் சொல்லி இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து இந்த வார்த்தையை கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நபித்தோழருடைய தியாகம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது. எதற்காக அவர்கள் அந்த தியாகத்தை செய்ய வேண்டும்? நபியின் மீது உண்டான பாசம், தன்னுடைய ஈமானின் மீது உண்டான உறுதியை தவிர்த்து வேறு என்னவாக இருக்க வேண்டும்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உஹது போர்க்களத்தை நினைத்தால் அழுது கொண்டே இருப்பார்களாம். நன்றாக பேசிக் கொண்டிருப்பார்கள். திடீரென்று அவர்களுக்கு உஹது என்ற சொல்லோ உஹது மலையை பார்த்து விட்டாலோ அவர்களுக்கு அழுகை வந்து விடுமா? அவ்வளவு கடுமையாக அழுவார்கள். காரணம் கேட்ட பிறகு, அந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகியவர்களில் நானும் ஒருவனாக இருந்தேன். அதாவது தூரம், ஒரு இங்கு இந்த இடத்தில் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் வேறு இடத்தில் சில நபர்கள் இருப்பார்கள். அவர்கள் இங்கு வருவதற்கு எது தடையாக இருக்கும்? இந்த கூட்டம் தடையாக இருக்கும். அதுபோல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க முடியாத அளவிற்கு போர்க்களம் அவ்வளவு கடுமையானதாக இருந்திருக்கும். அவர்கள் அழுது கொண்டே சொல்வார்கள், இந்த நாள் எங்களுடைய நண்பர் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உகந்த நாளாக, அவருக்குரிய நாளாக ஆகிவிட்டது என்பதாக அழுது கொண்டே சொல்லுவார்கள்.
ஏராளமான நபித்தோழர்கள் அறிவிக்கிறார்கள், தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீரம் குறித்து எந்த அளவிற்கென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய தோளில் தூக்கி சுமந்து கொண்டு அவர்களை பாதுகாத்திருக்கிறார்கள். ஒரு இடத்தில் ஏற வேண்டும் என்று சொன்னால் அவசரத்துக்கு ஏற முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது தாம் குனிந்து தங்களுடைய தோளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தி அந்த மேட்டிற்கு தூக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதாக ஏராளமான ஹதீசு கிரந்தங்களில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படுகின்றது. அவர்களும் அவர்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க கடுமையான முறையில் போரிட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், போர்க்களம் சிதறுகின்றது. அதற்கு ஒரு பெரிய காரணம் இருக்கின்றது. முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விடுவார்கள், போர் இன்னும் முடிந்த பாடில்லை, இன்னும் சிறிது நேரம் இருக்கிறது, எதிரிகள் புறமுதுகிட்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். பின்னால் வந்திருக்கக்கூடிய அணி அணியினர் என்ன செய்கிறார்கள் என்றால், எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை எடுப்ப எடுப்பதில் சேகரிப்பதில் ஈடுபட்டு விடுவார்கள். மலை மேல் பாதுகாப்புக்கு வளையத்திற்காக இருந்த பாதுகாப்பிற்காக இருந்த சில நபித்தோழர்கள் அதை பார்த்துவிட்டு போர் முடிந்து விட்டது என்று நினைத்து மலையிலிருந்து கீழே இறங்கி விடுவார்கள். எதிரிகள் சென்று மீண்டும் அந்த மலையினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து அவர்கள் உயரமான பகுதிக்கு வந்து விடுவார்கள். முஸ்லிம்கள் ரவுண்டப் செய்யப்பட்டு விடுவார்கள். அடுத்து மேல் பகுதியிலிருந்து கீழ் நோக்கி அம்பை எய்வதற்குள்ளாக முஸ்லிம்கள் சிதறக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கக்கூடிய மெய்க்காப்பாளர்களாக அந்த தருணத்தில் ஒரு பதினோரு நபர்கள், ஏழு அன்சாரிகள் ரலியல்லாஹு அன்ஹும், இரண்டு முஹாஜிர்கள் மக்கத்து இறை விசுவாசிகள் நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய பதினோரு நபர்கள் இருந்திருக்கிறார்கள். மற்றுமொரு ஹதீஸில் ஒன்பது, மற்றுமொரு ஹதீஸில் பதினோரு நபர்கள் என்பதாக நமக்கு காண கிடைக்கின்றது. எதிரிகள் நெருங்கி கொண்டு வருகின்ற பொழுது உடனடியாக சடனாக ஒரு சிறிய ஆலோசனை அந்த போர்க்களத்தில் நடக்கும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திற்காக இருந்தாலும் நாம் ஒரு ஃபுல் பிளான் வச்சிருப்போம், அந்த பிளான் படியே நடக்கும். அது கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுனாக்கா அடுத்த பிளான் பிக்கு போயிடுவோம், அல்லது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அங்கு நடக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தகுந்தவாறு நாம் நம்முடைய பிளானை மாற்றிக்கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பதினோரு நபித்தோழர்களும் இருக்க எதிரிகள் சுற்றி வளைத்து விடுவார்கள். உடனடியாக போர் செய்வதற்கு பதினோரு நபர்களும் தயார் செய்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒவ்வொரு நபராக செல்வோம் என்று எண்ணுகின்ற பொழுது உடனடியாக ஒரு அன்சாரி நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு நான் போரிடுகிறேன் என்று சொல்லி முன் வருவார்கள் அவர்கள்.
கடுமையான முறையில் போரிடுவார்கள், மரணித்து விடுகிறார்கள். அடுத்ததாக ஒரு அன்சாரி வருகிறார்கள், கடுமையான முறையில் போரிடுகிறார்கள், மரணித்து விடுகிறார்கள். இப்னு ஹிஷாம் அல் பிதாயா வன் நிகாயா போன்ற நூல்களில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒருவர் பின் ஒருவர் கொல்லப்படுவதை மீதி பத்து நபர்களும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர் மரணித்த பிறகு இங்கிருந்து ஒருவர் உடனடியாக எழுந்திருச்சு மீண்டும் அவர்களோடு சண்டை செய்வார். அவர் கொல்லப்படுவதை இவர்கள் கண்ணால் காண்பார்கள். அடுத்ததாக இப்படியாக ஒவ்வொரு நபராக சென்று சென்று பத்து நபர்களும் பத்து நபித்தோழர்களும் ரதியல்லாஹு அன்ஹும் ஷஹீதாகி விடுவார்கள். கடைசியாக அபூ தல் தல்ஹா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சேர்ந்து அவர்களை விரட்டி அடிப்பார்கள். அவர்களுக்கும் உடல் முழுவதுமாக காயம். எந்த அளவுக்கென்று காயம் என்றால் அவருடைய கை செயலிழந்து விட்டு முற்று முழுதாக செயலிழந்து விட்டது என்பதாக நமக்கு அவருடைய வரலாற்று தகவல்களிலிருந்து காண கிடைக்கின்றது. எதற்காக அவர்களெல்லாம் இப்படி உயிரை விட வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான பாசத்தை தவிர்த்து வேறு என்ன இருக்க முடியும்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இது எல்லாவற்றுக்கும் மேலாக உண்டான ஒரு செய்தி. இது முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. வாருங்கள், நாலாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக சஅத் இப்னு அப அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் அந்த அம்பை எய்து கொண்டே இருந்தவர்கள். ஃபிதாக்கா அபி வ உம்மி, என்னுடைய தாயும் தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த நபித்தோழர், முதலாவதாக சொன்னேன், அந்த நபித்தோழர் சொல்லுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக போரிட்டு கொண்டே இருக்கிறேன். சற்று தொலைவில் இரண்டு வெள்ளுடை அணிந்த இருவர் போரிட்டு கொண்டே இருக்கிறார்கள், கடுமையான முறையில் போரிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆகிய இருவர்தாம் என்பதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் ஆதாரப்பூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகிறது. என்றால் மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் ஈமானுடைய உறுதிப்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த நேசத்தின் காரணத்தினாலும் எல்லாவற்றையும் இழந்தார்கள் நபி தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும். உயிரையும் இழப்பதற்கு கண் முன்னால் தெரிகிறது, உயிரை விட்டு விடுவோம் என்று தெரிந்த நிலையிலும் கூட அவர்கள் உயிரை விடுவதற்கு தயாராக முன்னின்றார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தினுடைய சம்பவத்தில் மிக முக்கியமான நிகழ்ச்சி அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறங்கிக் கொண்டிருந்த அந்த அறை எதிரிகளால் சூழப்பட்டுவிடும். அவர் கண் விழிக்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழிக்கின்ற பொழுது கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் பேச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறையில் தான் மட்டுமே உறங்கக்கூடிய அந்த அறையில் தாம் போர்த்தக்கூடிய ஒரு பச்சை நிற ஹதரமி என்று சொல்லக்கூடிய பச்சை நிற போர்வையை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்து, இன்று நீ உறங்கு, இறைவனுடைய நாட்டத்தின் நாட்டத்தின்படி எதிரிகளால் உம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எதிரிகள் போர்வை போர்த்தி இருக்கின்ற பொழுது எதிரிகள் நம்மை கொன்று விடுவார்கள் என்று தெரிந்திருந்தும் கூட அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த அறையில் உறங்குவதற்கு சம்மதிக்கிறார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த பாசம். இது ஒரு மிக நெடிய சம்பவம். இது இதற்குண்டான பிளானு எல்லாமுமாக அந்த ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வுகள் மிக அற்புதமாக அது விவரிக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு நபித்தோழர்களும் தங்களுடைய உயிரையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டியது மிக இலகுவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். நமக்கு உயிர் போகிற அளவுக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லை. இறைவனுடைய கட்டளைகளை நாம் செயல்படுத்த போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றப் போகிறோம். அவர்கள் மீது உண்டான புகழ் மாலைகளை பேசப் போகிறோம். அவர்கள் மீது உண்டான நினைவுகளை நாம் நினைவு கூறப் போகிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் கேட்கப் போகிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பிற மக்களிடத்தில் எத்தி வைக்கப் போகிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பின்பற்றப் போகிறோம். இதை செய்தால் எல்லா விதமான பரக்கத்தும் இறைவனிடத்திலிருந்து நமக்கு நிறைவாக கிடைக்கும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை முறைகளை பின்பற்றி அவர்களுடைய அன்பையும் நேசத்தையும் இறைவனுடைய அந்த அருள் பார்வையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.